தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் N P S Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தினார் மதிப்பு, தங்கத்தின் நிலவரம் மற்றும் இன்று kuwait-இல் வந்த முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். இன்றைய ஒரு தினார் இந்தியாவோட மதிப்பு இருநூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகள். இன்றைய ஒரு தினார் இலங்கையோட மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் இருபத்தி ஒரு காசுகள். இன்றைய ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட்டின் தங்கத்தின் விலை முப்பத்தி ரெண்டு தினார் நானூறு ஃபில்ஸ். இன்றைய ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட்டின் தங்கத்தின் விலை இருபத்தி ஒன்பது தினார் எழுநூறு ஃபில்ஸ். குவைத்தில் வெயிலில் சுருண்டு விழுந்த பதினெட்டு வயது இந்திய இளைஞர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குவைத்தில் சிகிச்சையில் இருந்த இந்திய கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த இளைஞர் மரணமடைந்தார். பனஸ்தான் மறைந்த மற்றும் துளசி தம்பதிகள் மகன் பிருத்திவி பதினெட்டு என்ற இளைஞர் உயிரிழந்துள்ளார். கடந்த புதன்கிழமை வெயிலில் நடந்து செல்லும்போது மயங்கி விழுந்து ஆபத்தான நிலையில் ஆதான் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இதையடுத்து அங்கு தீவிர சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை இரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரை வெப்ப அலை தாக்கியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. மருத்துவ மற்றும் தடயவியல் அறிக்கை கிடைத்த பின்னரே இது தொடர்பான உறுதிப்படுத்த தகவல் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குவைத்தில் முகபலா பகுதியில் குப்பை மேட்டில் நான்கு வாகனங்களில் சுமார் மூவாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு பாட்டில்கள் கள்ளச்சாராயத்தை மறைத்து வைத்ததற்கான நேபாள நாட்டவர் ஒருவர் நேற்று இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டதாக தினசரி நாளிதழ் சற்று முன் செய்தி வெளியிட்டுள்ளது. குவைத்தில் முதல் துணை பிரதமரும் உள்துறை அமைச்சருமான ஷேக் பகத் யூசப் அறிவுறுத்தலின் உத்தரவின் பேரில் சுமார் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது விதிமீறல்கள் நபர்களை கைது செய்தனர். குவைத்தில் சவாவில் இருந்து ஃபாகில் ரவுண்டானா நோக்கி பயணிக்கும் வாகனங்களுக்கு ஃபாகிட் கிளப் சந்திப்பு ஞாயிற்றுக்கிழமை காலை முதல் பத்து நாட்களுக்கு மூடப்படும் என்று சாலைகள் மற்றும் போக்குவரத்துக்கு பொது ஆணையம் பார்ட் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. சாலை முப்பதிலிருந்து kuwait நகரம் மற்றும் சாபியா நோக்கி செல்லும் சாலை அதே காலகட்டத்தில் மூடப்படும். போக்குவரத்து பாதுகாப்பு மற்றும் செயல்திறனை மேம்படுத்துவதற்காக நோக்கமாக கொண்ட திட்டப்பட்ட சாலை பராமரிப்பு மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாட்டுகளின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குவைத்தில் உள்ள பொது போக்குவரத்து துறை ஷேக் சயீத் பின் சுல்தான் அல் நஹ்யான் சாலையில் ஐந்தாவது ரிங் ரோடு அமைந்துள்ள பாஸ்போர்ட் ரவுண்டானாவை ஓரளவு மூடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மூடல் குறிப்பாக சால்மியா பகுதியை நோக்கி செல்லும் போக்குவரத்தை பாதிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. பிடா ரவுண்டானிலிருந்து ஜகரா நோக்கி பயணிக்கும் வாகனங்களுக்கு இடையூறுகளை எதிர்கொள்ளும். மேலும் பாஸ்போர்ட் ரவுண்டானா வழியாக சால்மியாருக்குள் செல்லும் அனைத்து நுழைவாயில்களும் மற்றும் வெளியேறும் வழிகளும் மூடப்படும். கூடுதலாக கத்தார் தெருவில் ஐந்தாவது ரிங் சாலையில் அணுகல் புள்ளி இரு திசைகளும் மூடப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மற்றும் வேறு ஒரு முக்கிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள N P S Tamil channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.